கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே தம்முடைய நாமத்திற்கு மகிமையான அதிசயங்களை ஒவ்வொருவரிலும் செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் புலம்பல் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார் என்று இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். இங்கே மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகமாயிருக்கும், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என்று நாம் நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். நாம் அநேக காரியங்களை எண்ணுகிறோம், அநேக காரியங்களை நினைக்கிறோம், அநேக காரியங்களை தேவ சமூகத்திலே வந்து அவை செபிக்கிறோம். ஆனால் தேவன் என்ன செய்ய நினைத்திருக்கிறாரோ அதை மாத்திரம் அவர் தவறாமல் செய்து முடிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிற அல்லது பாடுகள் மத்தியில் இருக்கிற சோதனை காலத்தில் இருக்கிற ஒருவர் தன்னுடைய அவசர அவசரப்படுகிறதுனாலே அதை மாற்றி கொள்ளுகிற தேவனும் அல்ல, சிக் அவசரப்பட்டு அதை முடிக்கிற தேவனும் அல்ல. அவர் என்ன நேரத்திலே எந்த காரியங்களை ஒரு தேவ பிள்ளைக்கு செய்ய வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கிறாரோ அதன்படி அங்கே செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். சோதனை காலத்தில் இருந்த யோபு கூட இதை அறிந்தவராய் அவர் சொல்லுகிறார், ஆமென், தேவரீர் சகலத்தையும் நீ செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்த காரியம் தடைபடாது. ஆண்டவர் நினைத்திருக்கிற அந்த காரியங்கள், ஆசீர்வாதங்கள், நன்மைகள் தடைபடாமல் அந்த எந்த தடைகள் இருந்தாலும் அதை அப்புறப்படுத்தி அதை வாழ்விலே சிறக்க செய்கிற தேவனாக அவர் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் நாம் நம்முடைய நினைவுகள் அவை கர்த்தருடைய நினைவுகளாக இருப்பதில்லை. நம்முடைய யோசனைகள் அவருடைய யோசனைகளாக இருப்பதில்லை. அவருடைய வழிகள் அப்படி அவருடைய அவருடைய நினைவுகள் பயங்கரமானவைகளும் மேலானவைகளுமாய் இருக்கிறது. ஆனபடினாலே கர்த்தர் நினைத்திருக்கிறதை நம்முடைய வாழ்வில் செய்வதற்கு பொறுமையும் ஆமை தேவனுடைய சமூகத்திலே அர்ப்பணிப்பு நமக்கு அவசியமாய் இருக்கிறது. அதான் சங்கீதக்காரன் சொல்லும்போது கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று நூற்றி பதினைந்து சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது.
கர்த்தருடைய நாமத்தினாலே நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நினைத்தபடியே செய்வார். கொஞ்சம் கூட பிசக மாட்டார், கொஞ்சம் கூட மாறவும் மாட்டார். நம்மை குறித்த அவருடைய நினைவுகள், நம்மை குறித்த அவருடைய எண்ணங்கள் ஒருபோதும் அவை பொய்யாகி போவதில்லை. அப்படியே அந்த நினைத்ததன்படியே ஆசீர்வதிப்பார். ஆனால் அந்த நினைவின்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, நினைவின்படி கர்த்தரால் நடத்தப்பட யோபுவைப் போல பொறுமையும் ஆமென் கர்த்தருடைய செயலின் முடிவையும் நாம் கண்டு களிகூற காத்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த காலை நேரத்திலே நாம் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அவசரப்பட்டவர்களாய் இருக்கலாம். இல்லை, கர்த்தர் நம்மை மறந்தது போல நினைத்திருக்கலாம். கால தாமதமாகிறது போல நாம் எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாம் நினைத்ததை செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனபடினாலே நம்மேல் அவர் நினைவாயிருக்கட்டும். நம்முடைய ஒவ்வொரு விஷயங்கள் மேலும் அவர் நினைவாயிருந்து அமை அவர் நினைத்ததை செய்து நிறைவேற்றி தடைபடாதபடி நம்முடைய வாழ்வை தேவனுக்குரிய மகிமையின் வாழ்வாக மாற்றட்டும். கர்த்தருடைய அந்த செயல்களை நம்முடைய வாழ்வில் அனுபவிக்க பொறுமையோடு காத்திருப்போம். கர்த்தருடைய அதிசயமான செயல்களை கண்டு வாழ்விலே பூரிப்படைய கர்த்ததாமே ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, உங்க மகா தயவுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தரே, கர்த்தர் தாம் தம்மை நினைத்ததை செய்தார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் நினைவுகள் அல்ல கர்த்தருடைய நினைவுகள். எங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர விருப்பம் அல்ல கர்த்தருடைய விருப்பம். கர்த்தர் என்ன செய்ய வேண்டும் என்று எங்கள் வாழ்க்கையில் நினைத்திருக்கிறீரோ அதன்படியே நடக்கும் அப்பா. தேவனை, அதை அறிந்து கொண்டு நாங்கள் பொறுமையோடு இருந்து கர்த்தர் செய்ய நினைத்த காரியங்கள் தடைபடாது என்கிற அந்த ஆழமான நம்பிக்கையிலே உறுதியாயிருந்து கர்த்தரால் நடத்தப்படவும் கர்த்தரால் கனப்படுத்தப்படவும் இழந்தவைகள் கைவிட்டு சென்றவைகள் நஷ்டமானவைகளை திருப்பிக் கொள்ளவும் கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும். கர்த்தருடைய வேலைக்காக காத்திருக்கிறோம். கர்த்தரே அதிசயங்களை செய்வீராக. நீர் செய்ய நினைத்தது தடைபடாது ஆண்டவரே, நீர் செய்ய நினைத்தது தடைபடாதப்பா. அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.